Friends, welcome to my channel. இன்றைய பதிவு சதுர்த்தியும் கார்த்திகையும் ஒன்றாக வரும் நாளில் இன்று மாலை நம் வீட்டில் ஏற்றும் தீபம் பற்றின பதிவு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இந்த நாளில் ஏற்றும் தீபத்தில் சேர்க்க வேண்டிய பொருளும் அதனால் ஏற்படும் பலன் என்னவென்றும் பார்க்கலாம். நம் வீட்டில் இன்று மாலை ஏற்ற வேண்டிய தீபம் குங்குமம் தீபம் ஆகும். குங்குமம் என்பது மங்களகரமான பொருளாகும். குங்குமத்தை தீபத்தில் சேர்த்து ஏற்றுவதால் பல நன்மைகள் உண்டு. பல நன்மைகளை தரும் குங்கும தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வீட்டில் இருக்கும் அகல் விளக்கை எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். நம் ஏற்றும் விளக்கிற்கு நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ சேர்த்து விளக்கேற்றலாம். விளக்கேற்ற நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ சேர்த்த பிறகு திரி சேர்க்கும் பொழுது திரியுடன் சிறிது குங்குமமும் சேர்க்க வேண்டும். இந்த குங்கும தீபத்தை நம் வீட்டின் பூஜை அறையில் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். குங்கும தீபம் ஏற்றுவதனால் கிடைக்கும் பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். குங்கும தீபம் ஏற்றுவதால் செல்வத்தை கொடுக்கும் மகாலட்சுமி தேவியின் அருளை பெறலாம். இந்த குங்கும தீபத்தை ஏற்றுவதால் கணவன் மனைவிக்கு இடையேயான பிரச்சனைகள் நீங்கும். ராகு கேது தோஷம் உள்ளவர்களும் செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் இந்த தீபத்தினை ஏற்றலாம். மற்றும் இந்த தீபத்தை ஏற்ற உகந்த நாட்கள் அமாவாசை அன்றும் பௌர்ணமி அன்றும் இந்த தீபத்தினை ஏற்றலாம். இந்த விளக்கை கிருத்திகை தவிர்த்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாட்டிற்கும் ஏற்றலாம். இந்த பதிவில் கூறியவாறு நீங்கள் வீட்டில் குங்கும தீபம் எந்த நாளில் ஏற்ற வேண்டும் என்பதை பார்த்திருப்பீர்கள். அப்படி ஏற்றும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகளை விரட்டி நல்ல சக்திகளை ஈர்க்க வாய்ப்பு அதிகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.